நான் எங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லாம சாப்பாடு தேடி வெளியே வந்துட்டேன். பாவம் எங்க அம்மா, நான் எங்க காணோன்னு சொல்லி அழுதுகிட்டு இருப்பாங்க. நான் சீக்கிரம் வீட்டுக்கு போகணும். அவங்களுக்காக சர்ப்ரைஸா சாப்பாடு, காய், பழம்லாம் எடுத்துட்டு போக போறேன். மொட்டு, நம்ம குழந்தைங்கெல்லாம் சாப்பாடு இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்காக எங்கேயாவது போய் சாப்பாடு எடுத்துட்டு வாங்க.
நீ கவலைப்படாத, நான் போய் எடுத்துட்டு வரேன். இந்த முட்டைகள்லாம் இங்கேயே பத்திரமா இருக்கட்டும். ஐ, இது என்ன பழங்கள்லாம் நிறைய இங்க இருக்கு. இதை எடுத்துட்டு போய் நம்ம குழந்தைகளுக்கு கொடுத்துட வேண்டியதுதான். அவங்க சந்தோஷமா சாப்பிடுவாங்க. நம்மளும் ரொம்ப தூரம் அலைய வேண்டியதில்லை. இவ்வளவு சீக்கிரம் பழம் கிடைக்கும்னு நினைக்கவே இல்லை.
ஏன் ரம்யா இப்படி அழுதுகிட்டு இருக்க? நம்ம பட்டு எங்கேயும் போயிருக்க மாட்டா, பக்கத்துலதான் எங்கேயாவது போயிருப்பா. நீ இப்படி அழுகிறனால ஒன்றும் நடக்க போறதில்லை. நீ கவலைப்படாம இரு, அவ வந்துடுவா. ரம்யா குருவி தன்னோட மகளான பட்டுக்குருவியை தேடி பறந்து போனாங்க. இந்த பட்டு எங்க போனான்னு தெரியலையே, சொல்லாம எங்கதான் போனாலோ. வீட்டுக்கு வரட்டும், அவளை வச்சுக்கிறேன். இந்த பழங்கள்லாம் நிறைய இருக்கு, இதை எடுத்துட்டு போய் எங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நான் கொடுக்க போறேன்னு. அவங்க ஜாலியா சாப்பிடுவாங்க. அம்மா, உங்ககிட்ட சொல்லாம வந்தது தப்புதாம்மா, என்னை மன்னிச்சிடுங்க. நம்ம வீட்டுல பழங்கள் இல்லைன்னு சொல்லி தான் நான் எடுக்க வந்தேன். அம்மா, நான் ஒரு இடத்துல பழங்களும் காய்கறிகளும் இருக்கத பார்த்தேன். நம்ம தினமும் அங்கிருந்து எடுத்துக்கலாமா? அங்க யாருமே இல்லம்மா. பட்டு எடுத்துட்டு வந்த பழங்கள் எல்லாத்தையும் அவங்க அம்மாவும் அப்பாவும் சந்தோஷமா சாப்பிட்டாங்க. குருவிகள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. சுட்டி ஸ்டோரிஸை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க குட்டீஸ். பாய்.